Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான மெத்தேடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் நமக்கு திரும்ப ரிட்டர்ன் ஆகணும்னு எதிர்பார்த்தா, அதே மாதிரி ஜீரோ ரிட்டர்ன் ஆகணும்னு எதிர்பார்த்தா ரெண்டு நம்பருமே நமக்கு வந்துச்சு. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கேயாவது ஒரு பக்கத்தில் ஜீரோ மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நேற்று நம்ம என்ன சொன்னோம், ஜீரோ வரும்னு எதிர்பார்த்தா வந்துருந்துச்சு. இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பாருங்கள், நமக்கு 617ன்னு கொடுத்துருக்காங்களா, 617. அதுக்கப்புறம் வந்து 170, இன்றைக்கி 170 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போன வாரம் பாருங்கள் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், 100 போன வாரத்தில் கொடுக்கப்பட்ட நம்பர் பாருங்கள், நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நம்பர் கொடுத்துருந்தாங்க, 167. இது போன வாரம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 175ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போ இதே தான் தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்களா. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் திரும்ப அதே மாதிரி மெத்தடில் நமக்கு வரணும். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து பாக்கியதாராவும் சரி, அதே மாதிரி இப்போ காருண்யா கொடுத்ததுலேயும் நமக்கு மிஸ் ஆகலை. அடுத்து நமக்கு இப்போ என்ன கொடுத்தாங்க, சம்ருதின்னு கொடுத்ததுலேயும் நமக்கு வந்து இந்த 170 மிஸ் ஆகலை. அதே மாதிரி 175 அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு நம்ம அது இப்போ ஒரே மாதிரி நமக்கு ஆடிட்டு வராங்க. அதை பேஸை வச்சு ஆடினாலும் நாளைக்கான வின்னிங் நம்பரும் இன்னும் கூட பெஸ்ட்டாக தான் இருக்குது. என்ன பண்ணுங்க சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 617 அப்படிங்கிற நம்பர் நமக்கு காருண்யா கொடுத்தாங்க இல்லையா? காருண்யா வந்து 725. இதே மாதிரி சேம் மெத்தடை ஃபாலோ பண்ணி போன வாரமும் நமக்கு கொடுத்துருக்காங்க ஒன்றா. ரெண்டாவது அடுத்து வந்து காருண்யாவுடைய இப்போ அடுத்து வந்து சமிருதியினுடைய குழுக்கள் 170, இதுவும் அதே மாதிரி மெத்தடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ 6 1 7 6 1 6 7, அதே மாதிரி 1 6 7. இது நமக்கு யார் கொடுத்தாங்க? போன வாரம் நமக்கு கொடுத்தது, போன வாரம் காருண்யாவில் கொடுத்தப்பட்ட நம்பர் 167. அதே மாதிரி மறுபடியும் 167ங்கிறது நமக்கு திரும்ப 617ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 175. சரிங்க, அந்த 175 நமக்கு அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அஞ்சாம் நம்பரை மட்டும் தூக்கி அப்படியே பவர் பண்ணி 175ஆக மாற்றிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே டோட்டலாகவே இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு ஏதாவது கண்டுபிடிக்க முடிஞ்சால் ஒரு ஒன்றும் இல்லை. இது அப்படியே பவர், இது அப்படியே ஜீரோ வச்சுக்கோங்க, இது அப்படியே திரும்பி அப்படியே ரவுண்டாக வச்சுட்டாங்க, அவ்வளோதான். இப்போ ஏதாவது ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர் அப்படியே திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு போன வாரம் என்ன நம்பர் திரும்ப கொடுத்தாங்களோ அதே நம்பர் தான் நமக்கு இந்த வாரமும் திரும்ப கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கவனிக்க தவறிட்டோம். கண்டிப்பாக அது மாதிரி இருந்தால் நாளைக்கு வந்து நாளைக்கு அதே தான் நாளைக்கும் பாக்கியத்தாரோட நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா திரும்பவும் அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ச்சியாக இவங்க வந்து போன மாதம் பூராமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாவது மாதம் பூராமே நமக்கு ஒன்பதாவது மாதம் பூராமே உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தேடு கொடுத்தாங்கன்னா அதே மெத்தேடு சேம் மெத்தேடு தான் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அதே தான் நமக்கு இன்றைக்கி வருது. நாளைக்கு வரைக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்க நம்பராக தான் இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், போன வாரம் கொடுத்ததுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு 167. சரிங்களா, சம்பிரதாயம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 175. சரிங்களா, இதை எடுத்துக்காங்களா. அதே மேலே பாருங்கள், அதுக்கு மேலே சம்பிரதின்னு பாருங்கள், நமக்கு திரும்ப வந்து 0 28, அதே மாதிரி திரும்ப 75, திரும்ப அதே ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே மறுபடியும் டிஸ்டன்ஸ்லேயே அப்படியே அப்படியே மேட்ச் ஆகுது 705. சரிங்களா, அதே தான் நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. நீங்கள் அதே மேட்ச் பண்ணி பார்த்தா கூட நமக்கு நாளைக்கு திரும்ப வந்து நமக்கு என்ன வரணும், மறுபடியும் நமக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்போடும் திரும்ப கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, டபுள்ஸ் தாங்க கொடுத்தாங்க, வேறு அந்த நம்பர் கொடுக்குறாங்க. டபுள்ஸில் வந்து நமக்கு 4 1 4ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த நம்பரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
114 அப்படிங்கிற நம்பர் தான், 414 அப்படிங்கிற நம்பர் தான் இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். என்ன காரணம்னா 144 அப்படி தான் வந்திருக்கு. 114 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு வந்து கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி 170, அதே மாதிரி 414ங்கிற நம்பரும் நம்ம மேட்ச் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ நமக்கு என்ன வருதுன்னா, இப்போ நாளைக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க. 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள், 4ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு கண்டிப்பாக வரும். என்ன காரணம்னா 7ஆம் நம்பரும் நிறைய டாமினேட் பண்ணுது இந்த ட்ராவை. அதே மாதிரி 4ஆம் நம்பரும் அதிகமாக டாமினேட் பண்ணும். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு மேட்ச் ஆகணும். காரணம் என்னென்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு மெத்தேடு ஃபாலோ பண்ணும்போது நமக்கு தெரிஞ்சிருச்சு. 7 அதே மாதிரி 1 4 இந்த 3 4 நம்பருமே அதிகமாக டாமினேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குங்கிறது கணக்கில் வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதே கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு போன வாரம் என்னங்க ஆடினாங்க நமக்கு அப்படின்னு பார்த்தா, போன வாரம் நமக்கு வந்து ஆடப்பட்ட நம்பர் வந்து பாக்கியதாரா வந்து 175, 175. சரிங்களா? இப்போ அதையும் நம்ம கணக்கு எடுத்துக்கோ. 175 தான் போன வாரம் 22ஆம் தேதி 22வது ட்ராவில் 29ஆம் தேதி ஆடினாங்க இல்லையா? போன மாதம் 9வது மாதம். சரி, அப்போ அதை கணக்கு பண்ணி 175ன்னு கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். இதே மாதிரி இங்கேயும் வந்து நமக்கு ட்ரா நம்பர் வந்து பிடியோட ட்ரா நம்பர் நமக்கு இன்றைக்கி 23. சரிங்களா? பிடியோட 23வது ட்ரா. இதையும் சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு வந்து என்ன வருதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பார்த்தீங்க, 7ஆம் நம்பர் யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பார்த்தீங்க. இதுதான் மெயினாக வரணும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து 7ஆம் நம்பர் கொடுத்துடலாம். ஏன்னா 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் திரும்ப வருது. ஏன்னா திரும்ப இங்கே ஒரு 7 நம்பர் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வரும்? 7 7ன்னு வருமா? 777ன்னு வருமா? அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக இன்னும் 7 நம்பர் 10 நாளாக 11 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏ போர்டில் 1க்கு 7 1க்கு 7 1ஆம் நம்பருக்கு 7 நம்பர் திரும்ப தொடர்ந்து திரும்ப திரும்ப கொடுத்தாங்க. போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் 1க்கு 7 1க்கு 7ன்னு கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி இந்த 1ஆம் நம்பருக்கும் 7 நம்பருங்கிறது நாளைக்கு கொஞ்சம் சாத்தியமான ஒன்றா தான் இருக்கணும். யாருக்காச்சும் இருக்கான்றதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6க்கு 1 அப்படிங்கிற நம்பர் 6 6 1 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7 நம்பரே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் 7 நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இன்னொரு நம்பர் 4 நம்பர். ஏன் 4 நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கு 4 நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரியா? ஏன் நம்ம சொல்கிறோம்னா 7 4ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். சரிங்களா? கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு இப்போ சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற பேசிக் கேண்டஸ் தான் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து சின்ன நம்பர் வருது அப்படின்னா கொஞ்சம் பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க. அதுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 7 4ங்கிற ரெண்டு நம்பர் இருக்கும். நாளைக்கு 7 நம்பர் திரும்ப வரும். ஏன்னா நமக்கு இப்போ வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 ட்ரா வரைக்கும் 7 நம்பர் வைக்கிறது முடிவு பண்ணிட்டாங்க. வேறு வழியே இல்லை, வச்சு தான் ஆவாங்க. பட் நாளைக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் ஒரு 10 நாளைக்கு மேலே பெண்டிங், 11 நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் எதிர்பார்க்கிறோம். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நம்பருமே இல்லை, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் வருது. ஏன்னா 7க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதுவும் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 நாளாக பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இந்த மாதம் வந்து நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது, அது எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியம். ஒன்றாம் நம்பரே இன்னும் ஒரு 19 நாளைக்கு மேலே ஒன்றாம் நம்பர் எடுக்கிறாங்க தொடர்ச்சியாக. இப்போ ஒன்றாம் நம்பரே எடுத்திங்கன்னா கூட நமக்கு இன்னும் ஒரு 19 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது ஏ பி சி போர்டில். அப்போ நமக்கு எடுக்கிற நம்பர் வைக்கிற நம்பரே வந்து பெண்டிங் நம்பரே நிறைய நம்பர் அப்படியே நிற்கிது. திரும்ப திரும்ப வந்து ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் தான் மாற்றுறாங்களே தவிர ஒரு குறிப்பிட்ட போர்டில் நமக்கு வர்றது பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் அவங்க அப்படியே வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக அதை ஆடணும். சரியா? அப்போ நமக்கு நாளைக்கு வந்து வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 4 5ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 3ஆம் நம்பரும் நமக்கு இங்கே அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து 7க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். நமக்கு வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் அது போக பெண்டிங்லேயும் நமக்கு அதிகமாக சூட்டபிள் ஆகிற நம்பர் 34 நாளாக பெண்டிங்கு கண்டிப்பாக நாளைக்கு அது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பர் தான் அதிகமான டாமினேட்டில் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ஒரு 34, அது போக ஒரு 15. 3ஆம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் 3 போர்டுலேயுமே நமக்கு எடுக்கலை. நாளைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாளைக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு 3ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். 3 5ங்கிற ரெண்டு நம்பருமே அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு 2ஆம் நம்பர் தாங்க. 2ஆம் நம்பர் கொஞ்சம் என்னங்க பெண்டிங்கே இல்லாத நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 0க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இருக்கான்றதையும் பாருங்கள். எனக்கு தான் நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த 712, இந்த 752, 732 இந்த மாதிரி நம்பரும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 420, 453, 452, 453 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு நாளைக்கு 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா சி போர்டில் தான் எனக்கு 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெண்டிங் நம்பர், ஒரு 15 13 நாளாக பெண்டிங் நினைக்கிது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நானும் சொல்கிறேன். இப்போ வந்து 0 6 அப்படின்னு ஆடலாம் இல்லையா? 0க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் 0க்கும் 2ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. சரியா? அப்போ நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 1ஆம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும்னா பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர் 712, 714, 417 இந்த மாதிரி நம்பர்கள் தான் நாளைக்கு நான் எதிர்பார்க்குறேன். அதிகமாக எதிர்பார்க்குறது நான் நாளைக்கு என்னென்னா இப்போ இன்றைக்கி எதிர்பார்த்த நம்பர் தான். நம்ம என்ன சொன்னோம், இன்றைக்கி கண்டிப்பாக 1ஆம் நம்பர் 0லாம் கண்டிப்பாக வரணும்னு நம்ம சொன்னோமோ. நம்ம என்னன்னா 7 நம்பர் எடுத்துகிட்டு 7 நம்பருக்கு பதிலாக நம்ம 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சோம். நான் நினச்சேன் 150, 157 இந்த மாதிரி வரும்னு நினச்சேன். ஆனால் அதே மாதிரி 170ன்னு வந்துருச்சு. நான் என்ன நினச்சது அந்த மாதிரி தான், இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தேன். பட் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 7ஆம் நம்பர் வரணும், 4ஆம் நம்பர் வரணும். சரிங்க, எனக்கு தெரிஞ்சு 3ஆம் நம்பர் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 5ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளேயே தான் வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா 4ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது.
32ன்னு ஒரு போர்டு வந்து ஏ போர்டில் இருக்குது. 10 10 நாளாக வந்து நமக்கு பி போர்டில் நிற்கிது. சரிங்களா? அப்போ அதுக்கு அதிகமான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 28 அப்படின்னு 29 அப்படிங்கிற ஏ போர்ட்லேயும் 16 அப்படிங்கிறது பி போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் அந்தளவுக்கு பெண்டிங் இல்லை. ஒரே ஒரு 10 நாள் மட்டும்தான் பெண்டிங். நாளையோட இன்னையோட சேர்த்து 11 நாள் பெண்டிங். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். இதை தாண்டி வருது அப்படின்னா எனக்கு ஒன்றாம் நம்பர் மாதிரி டவுட்டு. ஒன்றாம் நம்பர் நாளைக்கு வரணும். அதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இப்படி வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் 7 4 3 5ங்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லாகவே வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா கண்டிப்பாக நமக்கு இந்த சின்ன நம்பருக்கு இந்த பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க. 176 170ன்னு கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி 7க்கு 4 1க்கு 4, அதே மாதிரி 3க்கு 7 7க்கு 3 0க்கு 5 5க்கு 0 0க்கு 4 0க்கு 7, இந்த மாதிரி நம்பர்கள் தான் நாளைக்கு ரொம்ப பெஸ்ட்டாக வரும்னு தெரியும். அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி எதுவும் வருதா அப்படின்னு. ஒன்றாம் நம்பருக்கும் நம்ம 4 நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்றாம் நம்பருக்கு 7 நம்பர் மேட்ச் ஆகும், ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி 7க்கு 3 7க்கு 5 0க்கு 2 0க்கு 6, இதுதான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது. இந்த 0க்கு 2 விட 0க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்கு. இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.